اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால அந் நஹ்வுல் வாலிஹ் அப்படிங்கிற கிதாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ கிதாபில் சில உதாரணங்கள் போடுறாங்க. அதில் வந்து ரஃப செய்யப்பட்ட முலாரியான ஃபேல் எது என்பதை நம்ம என்ன செய்யணும், கண்டுபிடிக்கணும். இப்போ பாருங்க, யவத்து அலியுன், யவத்து அலியுன் ஐ எல் அப பில் குரத்தி, ஐ எல் அப பில் குரத்தி. பாருங்க, யவத்து இதனுடைய மாதி எப்படி இருக்கும்? வத்தன்னு இருக்கும், வத்த. எல் அப உடைய மாதி எப்படி இருக்கும்? லைப. அலி ஆகிறவன் பிரியப்படுகிறான், வத்தன பிரியப்பட்டான், யவத்துன பிரியப்படுவான் அல்லது பிரியப்படுகிறான். ஐ எல் அப எதற்கு பிரியப்படுகிறான்? விளையாடுவதற்கு. லைபனா விளையாடினான். பில் குரத்தி, குரத்துனா கால்பந்து, ஃபுட்பால். கால்பந்தை கொண்டு விளையாடுவதற்கு அலி பிரியப்படுகிறான். இப்ப பாருங்க, ரெண்டு முலாரியான ஃபேல் இருக்குது. யவத்துங்கிறது ஒரு முலாரியான ஃபேல், ஐ எல் அபங்கிறது ஒரு முலாரியான ஃபேல். இங்க நம்ம முலாரியான ஃபேலுக்கு ரஃபு செஞ்சிருக்கிறோம், இங்க நசபு செஞ்சிருக்கிறோம். என்ன காரணம்? இங்க நசபு ஏன் வந்துச்சு அப்படின்னா அன் அப்படிங்கிற நாசிப் இருக்குது. அன் என்ற நாசிப் வந்ததுனால இங்க நாம என்ன செய்யறோம், எல் அபுங்கிறத எல் அபன் படிக்கிறோம். சரி, எவத்து ஏன் ரஃபு செஞ்சோம் அப்படின்னா இதுக்கு முன்னால நாசிபும் வரல, ஜாசிம் வரல, நாசிபும் வரல, ஜாசிமும் வரல. எப்ப நாசிபும் ஜாசிமும் ஒரு முலாரியான ஃபேலுக்கு முன்னால் வரவில்லையோ அப்ப அந்த முலாரியான ஃபேலுக்கு நம்ம என்ன செய்வோம், ரஃபு தான் செய்ய வேண்டும். இங்கே ஏன் நசபு செஞ்சோம்? முன்னால அன் அப்படிங்கிற நாசிப் என்ன செய்யுது, வந்திருக்கிறது. இதை நாம் என்ன செய்யணும், விளங்கி கொள்ள வேண்டும். அடுத்த உதாரணம் பாருங்க, யசுத்து யஷுத்து அல் அத்ஃபாலு, யஷுத்துல் அத்ஃபாலு அல் ஹபுல, அல் ஹபுல. பாருங்க, யஷுத்து என்னுடைய மாதி வந்து ஷத்த, ஷத்த. அத்ஃபால் அப்படிங்கிறது திஃபுலுடைய பன்மை, ஹபுல்னா கயிறுன்னு அர்த்தம். ஷத்தன கட்டினான், கட்டுதல். யஷுத்துனா கட்டுவான் அல்லது கட்டுகிறான். சிறுவர்கள் கட்டுகிறார்கள் அல் ஹபுல, கயிற்றை கட்டுகிறார்கள். இங்க ஏன் யஷுத்துன் முலாரியான ஃபேலுக்கு ரஃபு செஞ்சிருக்கிறோம் அப்படின்னா, முன்னால என்ன இல்லை, நாசிபும் இல்லை ஜாசிமும் இல்லை. நாசிப் ஜாசிம் இல்லாத காரணத்தினால் யஷுத்து அப்படின்னு நாம என்ன செய்கிறோம், முலாரியான ஃபேலுக்கு ரஃபு செய்கின்றோம். அடுத்த உதாரணம் பாருங்க. தஹப்து, தஹப்து இல ஷஜரத்தி, இல ஷஜரத்தி கை அஸ்ததுல்ல, அஸ்ததில்ல பி துல்லிகா. தஹப்து நான் சென்றேன், நான் சென்றேன் அப்படிங்கிறது மாதியான ஃபேல். தஹப்து இது வந்து ஆண்பாலுக்கும் வரும் பெண்பாலுக்கும் வரும். முத்தக்கல்லி மஹதான் தஸ்னியா ஜம்மு இருக்குத, இந்த மூன்று வந்து ஆண்பாலுக்கு பெண்பாலுக்கு தனித்தனியா வர. மற்ற படற்கை முன்னிலை இதுல வந்து ஆண்பாலுக்கு தனி வார்த்தை பெண்பாலுக்கு தனி வார்த்தை இருக்குது. ஆனா முத்தக்கல்லிம் ஒருமை, தன்னிலை ஒருமை, தன்னிலை இருமை, தன்னிலை பன்மை, இவைகளில் வந்து ஆண்பால் பெண்பால் வித்தியாசம் கிடையாது. தகப்துங்கிற வார்த்தையை ஆணும் சொல்லலாம் பெண்ணும் சொல்லலாம், விளங்குதா? அப்ப தகப்து இலசஜரத்தி, மரத்தின் பக்கம் நான் சென்றேன், மரத்தின் பக்கம் நான் சென்றேன். எதற்காக சென்றாய் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. கை அஸ்தல் இல்ல, இஸ்தல் அல்ல. இந்த மாதிரி எப்படி இருக்கும்? இஸ்த வல்ல.
இஸ்தவல்ல, இஸ்தஃஅல வசன் இஸ்திஃஆலி பாப். இஸ்தலல்ல எஸ்தலில்லூன்னு தான் இருக்கும், எஸ்தலில்லூன்னு இருக்கும். ஆனா ரஃபா எடுத்துட்டு என்ன வச்சிருக்கிறோம்? நசபு வைக்கிறோம். ஏன் வைக்கிறோம் அப்படின்னா கை, கை என்பது நாசிப், நசபு செய்யக்கூடிய எழுத்துக்களில் ஒன்று. அன்லன் கை இதன். பாருங்க, இஸ்தலல்ல பிதுல்லிகா. இந்த ஹாவுடைய லமீர் வந்து ஷஜராவை பார்த்து மீது, அது பெண்பாலா இருக்க போய் தான் ஹாவு எப்படி இருக்குது? பெண்பாலா இருக்கு. துல்லுன் அப்படின்னா நிழல், நிழல். மரத்தின் நிழலில் நிழல் பெறுவதற்காக, அதற்காக இதற்காக சொன்னா அது வந்து மஃபூல் லஹூன்னு சொல்லுவாங்க. அப்போ மரத்தின் நிழலில் நிழல் பெறுவதற்காக மரத்தின் பக்கம் நான் சென்றேன். இங்க என்ன சட்டம்? கை என்ற நாசிப் வந்ததுனால அஸ்தலில்லு அப்படிங்கிறது போய் எப்படி மாறிட்டு அஸ்தலில்ல அப்படின்னு என்ன செஞ்சிருக்குது? மாறி இருக்கிறார். அடுத்து ஒரு உதாரணம் பாருங்க. அல் கல்பு, அல் கல்பு யஹ்ருசு, யஹ்ருசு அல் மனாசில, அல் மனாசில வல் மசாரிஅ, வல் மசாரிஅ. என்ன அர்த்தம்? கல்பு, கல்புனா நாய். ஹரச, இதனுடைய மாலி வந்து எப்படி இருக்கும்? ஹரச, ஹரச யஹ்ருசு ஃபஅல யஃப்உலு வசன். ஹரசனா பாதுகாத்தான், யஹ்ருசுனா பாதுகாக்கும். மனாசில் அப்படிங்கிறது மன்சில் உடைய பன்மை. மன்சில்னா வீடு, தங்கும் இடம். மசாரிங்கிறது மஸ்ரஉடைய பன்மை. மஸ்ரஅனா தோட்டம், மசாரியனா தோட்டங்கள். நாயாகிறது வீடுகளையும் தோட்டங்களையும் பாதுகாக்கும். நாய்கள் இஸ்லாத்தை வளர்க்கலாமா? செல்லப்பிராணியாத்தான் வளர்க்கக்கூடாது. வீடுகளையும் தோட்டங்களையும் பாதுகாப்பதற்காக வளர்க்கலாம், வேட்டையாடுவதற்காக நாய்களை என்ன செய்யலாம், வளர்க்கலாம். ஆனால் அந்த நாய்களை வந்து வெளியே தான் நம்ம கெட்டி போட வேண்டுமே தவிர வீட்டுக்குள்ளால என்ன செய்யக்கூடாது, ஏற்றுவது கூட. இன்னைக்கு பெட்ரூம் வரைக்கும் சில வீடுகள் என்ன செய்கிறாங்கன்னா நாய்கள் வந்து போகிற அளவுக்கு செல்லப்பிராணிகளாக வளர்க்கிறாங்க. இது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட காரியம் அல்ல. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பாருங்க, யஹருசு நம்ம ஏன் ரஃபோ வைக்கிறோம்? முன்னால் என்ன இல்லை, நாசிபும் இல்லை ஜாசிமும் இல்லை. எனவேதான் யஹருசு ஹரச யஹருசு நம்ம என்ன செய்யறோம், படிக்கிறோம். இங்க ஒரு அண்ணு வருதுன்னு வச்சுக்கிருவோம். அண்ணு வருது, லன்னு வருது, கை வருது, இதன் வருதுன்னு வச்சுக்கிருவோம். அப்ப நம்ம எப்படி படிச்சிருவோம்? ஐ யஹருச, லை யஹருச, கை யஹருச, இதன் யஹருச. அப்ப நம்ம நசபூச்சி என்ன செஞ்சிருவோம், படித்து விடுவோம். அப்போ அந்த உதாரணங்கள்ல வந்து சில முலாரியான ஃபேலுக்கு நசபு செய்கிறாங்க, சில முலாரியான ஃபேலுக்கு ரஃபு செய்கிறாங்க. நசபு நாம எப்போ செய்வோம்? நாசிபு வந்தால் நசபு செய்ய வேண்டும். நாசிபோ ஜாசிமோ இல்லை என்றால் அங்கே ரஃபோ தான் என்ன செய்யணும், செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி உதாரணங்களை நம்ம அடிக்கடி பார்க்க வேண்டும். அல்லாஹ் நல்ல விளக்கத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.